Welcome to Chithus flavour. அன்பானவர்களுக்கு அன்பானவளின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பச்சை மொச்சையும் கொல்லிக்கட்டை கருவாடும் சேர்த்து குழம்பு வைக்கலாம். மொச்சையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது பாருங்கள், ரெண்டு நாள் நாலு நாளாக முளை கூட விட்டுருச்சு மொச்சை. மண் சட்டியில் மொச்சையை வேக போட்டுடலாங்க. இதாங்க கொல்லிக்கட்டை கருவாடு. உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு கமெண்டில் போடுங்க. இது க்ளீன் பண்ண கொஞ்சம் லேட்டாகுங்க. எல்லாம் செதில்லாம் நல்லா எடுத்துடணும். இந்த வால்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். இந்த வயிற்று பகுதியில் கொஞ்சம் மண் மாதிரி இருக்கும். அதனால் அதை வந்துட்டு நல்லா அலசிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி சுத்தமாக க்ளீன் பண்ணிடணுங்க. இந்த பச்சை மொச்சையும் இந்த கருவாடும் போட்டு சமைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி மாதிரி குழம்பு வைக்கணுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நீட்டாக எடுத்துக்கணும். க்ளீன் பண்ணதை கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணியில் நம்ம ஊற போட்டுடலாம். இவ்வளோ வேஸ்ட் ஆகும். அப்படியே சைடில் நம்ம வேக போட்ட மொச்சையை வெந்துருச்சான்னு பார்த்தரலாம். பத்து நிமிஷத்தில் வெந்துருங்க பச்சை மொச்சைனால. கொஞ்சமாக அப்படியே உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த மொச்சையோட நம்ம அறுத்து வச்சுருக்க கத்திரிக்காயையும் போட்டுடலாங்க. போட்டுட்டு கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். தக்காளி போட்டுக்கலாம். கத்திரிக்காய் தக்காளியெல்லாம் கொஞ்சம் வேகட்டுங்க. அப்படியே நம்ம சைடில் மசாலுக்கு ரெடி பண்ணிடலாம். சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டுட்டு சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சம அளவு எடுத்துக்கலாம். மிளகு, சீரகம், தக்காளியெல்லாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள், காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், மஞ்சள் தூள், ஒரு துண்டு தேங்காய் சேர்த்து மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. மண் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு கடுகு கருவேப்பில் போட்டுடலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுடலாம். வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவாடை சேர்த்தலாம். கருவாடு நல்ல மணம் வருங்க. மண் சட்டியில் சமைக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். மூணு நாலு நாள் கூட இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். சுடு சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா ஊற்றிடலாம். இந்த மசாலா தண்ணி எல்லாம் கழுவி ஊற்றிடணும். குழம்பு கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க மொச்சை, கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டுடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா உப்பு இறங்கி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த கருவாட்டில் அதிக உப்பு இருக்காதுங்க, நம்ம போடுறது தான் உப்பு. இப்போ நமக்கு சுவையான மொச்சை பயறு கொல்லிக்கட்டை கருவாடு குழம்பு ரெடி. இது வந்துட்டு நான் மட்டை அரிசி வச்சுருக்கேங்க. இந்த மட்டை அரிசிக்கு இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி மாதிரி குழம்பு வச்சு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. கம்மஞ்சோறு கூட இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. If you like this video, like and subscribe friends. Thank you.